வணக்கம். இன்றைக்கி வந்து Banumathy Guru கிச்சனில் சேமியா பாயசம் பண்ண போகிறோம். பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக. நாளையோட பிள்ளையாரெல்லாம் கொண்டு போய் எல்லாம் விட்டுருவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா நிறைய சேமியா பாயசம் பண்ண போகிறோம். மில்க் மேட் ஆட் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து பாயசம் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 800 கிராம் நான் வந்து சேமியா எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் இது மாதிரி கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட், எதுவும் ஆயில் விடாமல் இல்லை கீ விட்டு கூட பண்ணலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா சூடாகிற அளவுக்கு 800 கிராமையும் இது மாதிரி வறுத்துக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் இப்போ நெய் விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சேமியாவும் ஒரு 200 ஜவ்வரிசியும் சேர்த்து இப்போ பண்ண போகிறேன். ஆனால் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சிம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 200 அளவுக்கு இதில் வந்து போட்டால் 200 இந்த அளவுக்கு நான் வந்து ஜவ்வரிசி போட்டு இதில் கொஞ்சம் வறுத்துக்கிறேன். நெய் போட்டிருக்கேன் இதில் கொஞ்சம். இதில் வறுத்துக்கிட்டு இதையும் நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் பொரிய அளவுக்கு வறுத்துட்டு இது வேக போட போகிறோம். நல்ல ஒரு நெய் வாசனை. ஜவ்வரிசியும் சேமியாவும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு பைண்டிங் மாதிரி இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டாக குழ குழான்னு வேகும்போது அதுவும் இதுவும் சேரும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு கெட்டியாக இருக்கும் பாயசம் சாப்பிட்றதுக்கு. இதையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நெய்யில் வந்து இந்த முந்திரியும் இந்த திராட்சையும் பொரித்து வச்சுக்க போகிறேன் நான். இப்போ ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வேக போட போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், பாலும் ஆக்சுவலாக ஒரு இந்த சேமியா ஒரு 800 கிராம் சேமியாவுக்கு நம்ம ஒரு 200க்கே ஒரு லிட்டரு தண்ணி நிறைய ஒரு 6 டம்ளர் சேமியானா அது எந்த டம்ளரில் வேணால் இருக்கலாம். ஒரு ஒரு டம்ளருக்குமே 6 டம்ளர் தண்ணியோ பாலோ சேர்த்து வேக வைக்கணும். இப்போ வந்து 6 டம்ளர் சேமியா அப்படின்னாக்கா, 6 கப் சேமியா அப்படின்னாக்கா 36 கப் தண்ணி, பால் தண்ணி எது வேணாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பால் இதில் விட்டுக்கிறேன். இதில் வந்து ஆக்சுவலாக பால் கொஞ்சம் சூடான அப்புறமா இதை வந்து ஜவ்வரிசியை இதில் வேக போட போகிறேன். இப்போ இது பால் வந்து நல்லா சூடாகட்டும். அப்புறம் ஜவ்வரிசி இதில் போட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். வந்து இந்த ஜவ்வரிசியை வேக போட்டுடலாம். ஒரு 800 கிராம் சேமியாவுக்கு ஒரு 200 கிராம் ஜவ்வரிசி போட்டிருக்கேன் இதில். இப்போ வந்து இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு கொதிக்கிற பாலில் போட்டது சீக்கிரமாக வெந்துடும். வெந்த உடனே நம்ம இதில் சேமியாவை ஆட் பண்ணிடலாம்.
ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி பாருங்கள், வெந்தாச்சு, நல்லா இருக்குது. இப்போது ஜவ்வரிசி இந்த அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த சேமியாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ சேமியா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு, சேமியா வந்து எப்போவுமே நம்ம வறுத்துட்டோம்னாக்கா சீக்கிரமாக வெந்துடும். இது ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். பார்க்கலாம் வெந்ததுக்கப்புறமா. இதில் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறமா தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணணும். இதில் சேமியா நல்லா வெந்தாச்சு பாருங்கள். சேமியா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். இல்லைன்னா சுகர் ஆட் பண்ணிட்டாக்கா சேமியா வேகாது. அதனால் நம்ம ஒரு இதுக்கு 2 தடவை நல்லா பார்த்துக்கணும். இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. இப்போது இதில் வந்து ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் சர்க்கரை. சேமியா ஒன்றுனா 3/4 சர்க்கரை போடணும். இதில் வந்து இப்போ நான் வந்து 5 டம்ளர் சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஆக்சுவலாக 6 சேர்க்கணும். மில்க் மேடு நிறைய இதில் வந்து ஆட் பண்ண போகிறதுனால ஒரு டம்ளர் சுகர் கம்மி பண்ணிக்கலாம். அதுவுமே தித்திப்பாக தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து ஒரு 5 டம்ளர் சுகர் ஆட் பண்ணிட்டேன். இதில் கிட்டத்தட்ட 1 கிலோ, 3/4 கிலோ சேமியாக்கு 1 கிலோ சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஜவ்வரிசி கணக்கு வச்சுக்கும் போது அதுக்கு பதிலாக நம்ம வந்து இப்போ மில்க் மேட் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சிடும் ஒரு 2 மினிட்ஸில். எனக்கு பார்க்கவே நல்லா இருக்குது. ஜவ்வரிசியும் சேமியாவும் சேர்த்து பண்ணும்போது அருமையாக இருக்கும் பாயசம். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். சுகர் எல்லாம் கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறமா இந்த மில்க் மேடை வந்து நம்ம அப்படியே இதில் விட போகிறோம். இப்போ நம்ம வந்து இது முடிஞ்சிடுச்சின்னு சுகர்லாம் கரைஞ்சி இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் இறக்க போகிறோன்னும் போது நம்ம வந்து மில்க் மேடை இதோட கலந்தாக்க போதும். சுகரெல்லாம் கீழே நல்லா இருக்குது, கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், சுகரும் சேர்ந்த உடனே இதோட கலரே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிட்டு இருக்கு பாருங்கள். சுகர் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மில்க் மேடை ஆட் பண்ணிடலாம்.
நல்லா பாலுலேயும் நம்ம வந்து சேமியா பாயசம் பால்லையே தான் வேக வச்சு பண்ணணும். செஞ்சுட்டு இந்த மில்க் மேடையும் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாயசம். இப்போது ஏலக்காய் பொடி, இது குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நல்லா ஒரு 2-3 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி இவ்வளோ போடும்போது தான் வாசனை நல்லாயிருக்கும். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். எப்போவுமே மில்க் மேடு ஆட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ரிச்சாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், பார்க்கவே ஒரு மாதிரி நல்லா அவ்வளோ நல்லாயிருக்கு மில்க் மேடு சேர்த்ததுனால. இப்போது பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முந்திரியும் திராட்சையும் பாருங்கள் இதில் வறுத்து வச்சுருக்கோம். இந்த முந்திரி திராட்சையும் ஒரு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஒரு கொதி வந்தாக்க போதும். இப்போ நம்ம இதில் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போது சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்து பார்க்கவே அப்படியே கிளாசிக்காக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெய்யில் பொரித்த அந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்க்கும்போது இன்னுமே அந்த பாயசம் வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு சேமியா பாயசம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த சேமியாவையும் ஜவ்வரிசியும் சேர்த்து பாயசம் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அந்த ஆல்ன்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.